ஹாய் ஹலோ மக்களே, welcome to Raje's View YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மீன் தாங்க. பார்த்தீங்களா, மத்தி மீன். மத்தி மீன் பொரித்து எல்லாம் செஞ்சுருக்குது. இன்றைக்கி வந்து நான் வந்து மத்தி மீன் குழம்பு செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலான்ட்டு வாங்க பார்க்கலாம். அப்புறம் நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், ஆவி பறக்க மண் சட்டியில் செஞ்சுருக்கேன் நான். பாருங்கள், உள்ள ஃபுல்லாக மீன் தான். அப்படியே தண்ணியாக இட்லிக்கும் சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்ற மாதிரி தண்ணியாக வச்சுருக்கேன். மீன்லாம் வெந்துருச்சு. இங்கே பாருங்க, உடையுது தெரியுதா? அந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. ரசம் மாதிரி அப்படியே சூப் மாதிரி கூட குடிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். தேவையான பொருட்களை அப்படியே பார்த்துக்கலாம். இப்போ மீன் குழம்பு வைக்கிறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி வந்து மண் சட்டியில் தான் வைக்க போகிறேன். வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். உங்கள்கிட்ட கடலெண்ணெய் இருந்துச்சுன்னா ஊற்றிக்கோங்க, நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இந்த சட்டி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இது பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம வதக்கும் போது வந்து இதாகும்ல, அதுக்காக. ஓகே, ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கடுகு, இப்போ நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. நறுக்கி வச்சா நம்ம பூண்டை போட்டுடலாம். பூண்டு வதங்கிருச்சு. 4 பச்சை மிளகாய் போட்டு வதக்கி விட்டுருக்கேன். சும்மா பச்சை மிளகாய் போட்டு ஒரு நிமிஷம் வதங்கினா போதும். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி எடுத்து நல்லா ஸ்மாஷ் பண்ண மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ மசாலாஸ்லாம் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், நல்லா காரமாக இருக்கட்டும். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், குறைச்சி மல்லித்தூள், லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம், அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. இந்த மசாலாலாம் போடுவோம்ல, கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து 2 தடவை கழுவி ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை இதில் சேர்த்துடலாம். குழம்பு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றி நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது ஊறுகாய் சட்டிங்கிறதுனால ரொம்ப சிறுசாக இருக்குது, கொஞ்சம் கவர் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. நான் வந்து நீ மத்தி மீன் தான் எடுத்துருக்கிறேன்ல, அதனால் அதுக்கேற்ற மாதிரி நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். மீன் கழுவும் போது உப்பு போட்டாச்சு. ஸோ வந்து அதுக்கேற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற மீனை ஒவ்வொன்றா சேர்த்துடலாம். பச்சை வாசனை போனால் போதும். என்ன மீனை அப்படி ஒவ்வொன்றா சேர்த்துருங்க. மொத்தமாக போட்டிங்கன்னா உடஞ்சிட போகுது. அவ்வளோதான். மீனை போட்டு அப்படியே விட்டுருங்க. அடுப்பை வந்து இப்போ கூட்டி வச்சுக்கலாம். ஒரு கொதி வரவும் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா மீனை போட்டு கிண்டவும் கூடாது, ரொம்ப கொதிக்க விடவும் கூடாது. ஒரு கொதி வந்தோடனே, ஏன்னா இது மண் சட்டிங்கிறதுனால சூடாக தான் இருக்கும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம்.